வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னு சொன்னால் துவா. மனிதர்கள் அப்படின்னு சொன்னாலே எப்போவுமே தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு தேவை வந்து ஒரு தேவை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த தேவை கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட மட்டும் தேவைன்னு சொன்ன ஒரு தேவை இருந்துச்சுன்னா அந்த தேவையை மட்டும் நிறைவேற்றிட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க. அதனால ஒரு முஸ்லீம் வந்து தன்னோட தேவையை முதல்ல யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா கிட்ட தான் கேட்கணும். இப்போ நம்மளுக்கு காலில் முள்ளு குத்துனாலும் சரி, நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்ம முதல்ல அது நிவாரணத்தை யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹு தாலா கிட்ட தான் கேட்கணும். அல்லாஹு தாலா தான் இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கே அதாவது தேவையை நிறைவேற்றுவனா இருக்கான். சிறுசாக இருந்தாலும் சரி, பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா கிட்ட தான் நம்ம கேட்கணும். அதற்கு ஒரு வழியாக தான் இந்த துவாவை அல்லாஹு ரசூலும் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துவா வந்து இபாதத்துகளோட மூளையாகவும் அப்புறம் வணக்க வழிபாடுகளோட கரும்பொருளாகவும் இருக்குது. ஒவ்வொரு அமலுமே இந்த துவா இல்லாமல் முழுமை பெறவே முடியாது. துவா வந்து மற்ற இபாதத்துக்களை போல இது ஒரு இபாதத்தாக தான் இருக்குது. இறைவன் வந்து தன்னிடம் வணங்குபவதை வந்து ரொம்பவே விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, உங்களோட இறைவன் வந்து மிகவும் வெட்கம் உள்ளவன் சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அவனோட சங்கிமிக்க அடியான் வந்து தன்னோட இரு கைகளை வந்து உயர்த்தி அவங்க கிட்ட பிரார்த்தனை செய்கிறப்போ அந்த கைகள் வந்து காலியா, அதாவது வெறுமனே திரும்புவதை கண்டு அல்லாஹத்தாலா வெட்கம் அடையிறான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது இந்த பாவம் இல்லைன்னா இந்த உறவு முறிகிறது, இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்து ஒரு முஸ்லீம் வந்து அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா அவங்கள மூணுல ஒன்று அல்லாஹத்தாலா கண்டிப்பாக கொடுத்துருவான். ஒன்று என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு உடனே அந்த அழைப்புக்கு பதிலளிச்சிருவான். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் மறுமை நாள்ல அவங்களுக்கு நன்மையை வழங்குவான். மூணாவது என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்ட நன்மைக்கு பகரமாக தீங்கை வந்து அழிச்சிருவான். நம்ம எல்லாருமே சொல்லுவோம்ல, அல்லாஹத்தாலா நம்மளோட துவா மட்டும் கபலே செய்ய மாட்றான் அப்படின்ட்டு எல்லாருமே புலம்பிருப்போம். கன்ஃபார்மாக எல்லாருமே செஞ்சுருப்போம். அதனால அல்லாஹத்தாலா நம்மளோட துவாவை ஏற்கலன்னு சொல்லாமல் அல்லாஹத்தாலா அதுக்காக ஏதாவது ஒரு பகரமாக நம்மளுக்கு கண்டிப்பாக செஞ்சிட்டே தான் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு மனிதன் வந்து இறந்துட்டாங்க, மவுத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே அமல்கள் வந்து கொண்டே இருக்கிற ஒரு அமல் தான் இந்த துவாவாக இருக்குன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கலனா அந்த மனிதன் மீது அல்லாஹ் தஆலா கோபம் அடைகிறான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, துஆ வந்து வணக்கங்களின் மூளையா இருக்கு. வணக்க வழிபாடுகளுக்கு துவாக்கு எப்பவுமே ஒரு இடம் இருக்கு. துஆ வந்து இல்லாம எந்த ஒரு அமலும் முழுமை பெற முடியாது. துஆ இந்த சஜிதா அந்த ரெண்டு இடத்துலையும் தான் அல்லாஹும் அவனை அடியானுமே நெருக்கமா இருக்காங்க. முக்கியமா அந்த துவாவோட சந்தர்ப்பத்துல தான் அல்லாஹும் அடியானும் பிடரி நரம்பு இருக்கும்ல, அதை விட மிகவும் நெருக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துஆ கேட்குற அவசியம் வந்து ஒவ்வொரு மனிதர்களுமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். விதியை மாற்று சக்தி எனது அந்த துவாக்கு தான் இருக்கு. வானம் பூமி இந்த மொத்த இது பொக்கிஷமும் அல்லாஹ்வோட கைவசம் மட்டும்தான் இருக்கு. அது வந்து இப்போ வந்து அல்லாஹ் நாடாம நம்மளுக்கு யாருமே அது கொடுக்க முடியாது. அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் ஒரு தேவையா இருந்துச்சுன்னா அதுக்கு நிவார்த்தியும் அல்லாஹு தாலா தான் செய்வான். துவாவை சும்மா வெறும்னே கேட்காம அது கேட்குற வழிமுறையும் அல்லாஹு தாலா குரான்லேயே சொல்லியிருக்கான். வ இதா சஅல இபாதி அன்னி ஃப இன்னி கரீபுன் உஜீபு தாவத்து தாயி இதா தானி ஃபல் யஸ்தஜீபு லீ லஅல்லஹும் யர்ஷுதூன். நபியே, உங்களிடம் என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாக இருக்கிறேன். எவரும் என்னை அழைத்தால் அந்த அழைப்புக்கு விடையளிப்பேன். ஆதலால் அவர்கள் என்னிடமே பிரார்த்தனை செய்யவும் என்னையே நம்பிக்கை கொள்ளவும், அதனால் அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அதாவது குரான்ல இருந்ததாக சொல்றாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு சம்பவம் இருக்குது. 3 மனிதர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து நடந்து போயிட்டு இருந்தப்போ அதிகமாக வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சாம். அப்போ வந்து கிட்ட இருக்கிற மலை குகையில் போய் அவங்க நுழைஞ்சிட்டாங்களாம். அப்போதைக்கு அந்த பெரிய பாறை வந்து அந்த மலை குகையிலோட வாசலையே அடைஞ்சிருச்சு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம செஞ்ச நன்மையான காரியங்களை சிறந்ததை கூறி அல்லாஹு தாலா கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யலாம் அப்படின்னு சொன்னப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வயது வந்த முதியவர் ஒருத்தர் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து நான் ஆடு மேய்ச்சிட்டு அந்த இடத்துல இருந்து பால் கறந்துட்டு அந்த பால் பாத்திரத்தை வீட்டுக்கு நான் கொண்டு வந்துட்டு என் பெற்றோர்களுக்கு தான் நான் முதல்ல கொடுப்பேன். அவங்கள குடிச்சிட்டு தான் என் பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாருக்குமே நான் கொடுப்பேன்னு சொன்னாங்களாம். அதாவது மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு எல்லாருமே கொடுப்பேன்னு சொன்னாங்களாம். ஒரு தடவை நான் வந்து ரொம்ப லேட்டாக போயிட்டேன், அதனால் அவங்க உறங்கிட்டாங்க. அவங்கள எழுப்புறதுக்கே எனக்கு மனசு இல்லாமல் நான் அப்படியே இருந்தேன். என்னோட குழந்தைகளும் மனைவி மக்களும் என் குழந்தைகள் வந்து என் கால் கீழே வந்து அழுதுகிட்டு இருந்துச்சு. இருந்தாலுமே என் பெற்றோர்களுக்கு கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்காம காலை வரைக்கும் நான் அப்படியே தான் நீடிச்சிட்டு இருந்தேன். என் பெற்றோர்கள் மேலே நான் அவ்வளோ கண்ணியை வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் வந்து இதை கண்டு நீ திருப்தி அடைஞ்சனா இந்த எங்களோட கஷ்டத்தை கொஞ்சமாவது விளக்குன்னு சொல்கிறப்போ அந்த பாறையிலேருந்து கொஞ்சோண்டு ஒளி மட்டும் வந்துச்சு, அந்த பாறை நகர்ந்து. இன்னொருத்தர் என்ன சொல்கிறான்னா, அதாவது தந்தை அவங்களோட தந்தையோட தம்பியோட மகள், அதாவது சச்சாவோட மகள்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க கிட்ட போயிட்டு என்னை விட உங்களை யாருமே அதிகமாக விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெண்ணு என்ன சொன்னாங்களாம், நீங்கள் என்னை அடையணும்னா 100 திரான் வந்து என்னை கொடுக்கணும், அப்போனா தான் என்னை அடைய முடியும்னு சொல்கிறப்போ அவங்கள உழைச்சி 100 திரான் போய் கொண்டு போய் கொடுத்தோன்னே அந்த பெண்மணி என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே அவங்க எதுவுமே பண்ணாமல் பின்னாடி வெளில வந்துட்டாங்களாம்.
இதையும் அவனோட திருப்தியை கொண்டு தான் நான் செஞ்சேன் அப்படின்னு நீ அறிஞ்சனா இந்த சிரமத்துல இருந்து என்னை விலக்குன்னு சொல்றப்போ இன்னொரு கொஞ்சம் பாறை வந்து நவுந்துச்சான். இன்னொருத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது 3 கேழ்வரகு இருக்குல்ல, அது 3 சாவு கேழ்வரகு கூலிக்கு வந்து ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்காமலே போயிட்டாராம். அவரோட சம்பள காசு இருக்குல்ல, அந்த காசுல தான் அங்கே கேழ்வரகு வேலையை வச்சு அந்த காசுல மாடுகளை வாங்கி அதை மேய்ப்பவர்களே நியமனம் பண்ணியிருக்காரு. திருப்பி வந்து ரொம்ப நாள் கழிச்சுட்டு அந்த வேலை செஞ்சவங்க வந்து என்னோட காசை கொடுங்க, நான் வேலை செஞ்ச கூலி எனக்கு கொடுங்கன்னு கேட்டப்போ இவர் என்ன சொன்னார், இந்த மொட்டு மொத்தமே உனக்கு தான் சொந்தம், ஏன்னா அது உன்னோட காசுல இருந்து தான் நான் எல்லாமே பண்ணேன், அதனால இது மொத்தமும் உனக்கு தான் சொந்தம்னு சொன்னப்போ, என்ன நீங்க என்னை கேலி பண்றீங்களா, என்னை கிண்டல் செய்றீங்களா, இல்லை இது உன்னோட காசுல இருந்து நான் செஞ்சது, இது உனக்கு தான் உரியதுன்னு சொல்லி கொடுத்துட்டாராம். இதுவும் உன்னோட திருப்தியால கொண்டு தான் அல்ல நான் செஞ்சேன் அப்படின்னு நீ நினைச்சேன்னா இந்த சிரமத்தை விட்டு எங்களை மொத்தமா நீக்கிருன்னு சொல்றப்போ அந்த மொத்த பாதையுமே விலகுச்சான். அதனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிரமம் அப்படின்னு வந்துச்சுன்னா முதல்ல நம்ம யார்கிட்ட கேட்கணும், அல்லாஹ்கால மட்டும்தான் கேட்கணும். அதே மாதிரி துஆ ஒப்புக்கொள்ளப்படும் சில முக்கிய சந்தர்ப்பங்களும் நேரங்களும் இருக்கு. ரமலானோட கடைசி 10 இரவு, அதாவது லைலத்துல் கத்ர் இரவுல ரமலான் பகல் இரவு சஹர் இஃப்தார் என எல்லா நேரங்களையும் ஈதுல் ஃபித்ரோட இரவும், அரஃபா 9வது நாள் சவ்வால் நேரத்துல இருந்து சூரியன் மறையிற வரைக்கும், துல்ஹஜ் 10ஆம் நாள்ல ஃபஜர் முதல் சூரியன் உதயம் வரைக்கும், அதே மாதிரி ஜும்மாவோட பகல் இரவு 2 நேரத்துலையுமே பாதி இரவுல இருந்து, அதாவது தஹஜ்ஜத் தொழுகை நேரம் அந்த நேரத்துல தொழுதுட்டு துவா கேட்கறது, ஜும்மாவோட பகல் 2 இரவுமே, பாங்கும் இக்காமத்துக்கு இடையில நம்ம கேட்கிற துவா, நம்ம தொழுவோம்ல எல்லாருமே ஃபல்ரு தொழுதுட்டுக்கு அப்புறம் கேட்க துவாவும் கபுலாக்கும் செய்யும், சஜிதால கேட்கிற துவா, நம்ம ஜம்ஜம் தண்ணீர் அருந்துட்டுக்கு அப்புறம் கேட்கிற துவா, அப்புறம் குரானுக்கு பின்ன நான் ஓதிட்டு பின்னாடி கேட்கிற துவா, மழை பொழியும் போது கஅபாவில் பார்வையிட்ட முதல் நேரம், இந்த நேரங்கள்லாம் அல்லாஹு தாலா கண்டிப்பா அதை நம்ம துவாகளை கபுல் செய்வான். நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹு தாலா வந்து அந்த சொர்க்கத்துல இருக்கிற மரத்திலோட பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் அவங்க சாப்பிட்ருவாங்க. அதனால சொர்க்கத்தை விட்டே அவங்கள வெளியேற்றிருப்பான். அப்ப இலங்கையில வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்து இத்தாலையும் இருந்திருப்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்போ 300 ஆண்டுகளை அல்லாஹு தாலா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்து விட்டோம், நீங்கள் என்னை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளியாகி விடுவோம் என்று சொல்லி 300 ஆண்டுகளாக துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு நினைவு வந்துச்சு. என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டப்போ சொர்க்கம் வந்து காண்பிக்கப்பட்டது. அதுல லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லான்னு இருந்துச்சு. லா இலாஹ இல்லல்லான்றது நீ ரப்பே, நீ ஒன்னதான் சொல்லியிருக்க, ஆனா முகமது ரசூல்லா யாருன்னு கேட்டப்போ மறுமை நாளுக்கு முன்னாடி இறுதியா நபி அனுப்பப்படுற நபி தான் அவங்க, அவங்க இல்லைன்னா அவங்க யாரையும் நான் படைச்சிருக்க மாட்டேன்னு சொன்னோன்னே அவங்களோட பொருட்டால நான் எது கேட்டாலும் நான் அந்த துவாவை கபுல் செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. அப்ப அது நினைவுக்கு வந்தோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னா, நபி அவர்களோட பொருட்டால நீ என்னை மன்னிப்பாயின்னு சொன்னோன்னே உடனே மன்னிச்சிருவாங்க. அதனாலதான் நம்ம துவா எப்பவுமே கேட்கும் போது அல்லாஹ் புகழ்ந்தோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து சொல்லி ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி துவாவோட ஒழுக்கங்களும் இருக்குது. அதாவது மன தூய்மையோட அல்லாஹோட திருப்தியை கொண்டு நம்ம துவா கேட்கணும். துவாவோட ஆரம்பத்துலேயும் சரி இறுதியிலும் சரி அல்லாஹை புகழணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து சொல்லணும். நம்மளோட துவா வந்து அல்லாஹ் கண்டிப்பாக கபூல் செய்வான்னு நம்ம முதல்ல நம்பணும். அல்லாஹோட சிந்தனையோட தான் துவா செய்யணும். துவா கேட்கும்போது தாழ்ந்த குரலுமின்றி உரத்த குரலுமின்றி, அதாவது நடுத்தரமாக துவாவை கேளுங்கன்றாங்க. தம் பாவங்களை வந்து நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிருந்தோம்னா அல்லாஹ்க்கு தெரியாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்கிறான். நம்ம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருந்தோம்னா அந்த பாவுக்கு உடனே அல்லாஹ் தாலா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் நான் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு துவா செய்யணும். அல்லாஹ் நம்மளுக்கு ஏதாவது ரஹ்மத்தை கொடுத்திருந்தானா அதுக்கு நன்றி செலுத்தணும். துவாவில் பணிவு, பயம், நடுக்கம் எல்லாமே இருக்கணும். கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும். ரெண்டு கைகளை உயர்த்தி கேட்கணும். துவா கேட்பதில் எல்லாம் மீறக்கூடாது. நம்ம உடை, உணவு, அப்புறம் சம்பாத்தியம் எல்லாமே அலாலாக இருக்கணும். துவாவால் பாவமும் இந்த உறவு முடிக்கிற இந்த விஷயத்துக்கு மட்டும் கேட்காம மற்ற விஷயங்களை கேட்கணும். துவா கேட்பவர் வந்து நன்மை ஏவுபவராகவும் தீமையை தடுப்பவராகவும் இருக்கணும். எல்லா பாவங்களை விட்டு விலகி இருக்கிறவராக இருக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம துவா செஞ்சோம்னா அல்லாஹ் தாலா நம்மளோட துவாவை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். நாம் எதிர்பார்க்க முடியாத வகையில் அல்லாஹ்வின் உதவி நம்மை வந்தடைகிறது. அதனால் உங்கள் துவாவில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீங்க. அல்லாஹ்வின் உதவியில் விரக்தி அடைய வேண்டாம். நமது தேவை என்பதை அவன் அறிவான். சரியான நேரத்தில் அவன் நமக்கு உதவியும் செய்வான் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். சிறப்பான முறையில் ரசியா சுல்தானா.